விஜயின் தவெக கூட கூட்டணி வைக்க காங்கிரஸ் போட்ட இரண்டு அதிரடி கண்டிஷன்ஸ். தளபதிக்கு செக் வச்சதா காங்கிரஸ்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் இப்போவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழக வெற்றிக் கழகத்தோட கூட்டணி பேச காங்கிரஸ் இரண்டு முக்கிய நிபந்தனைகளை விஜய் முன்னாடி வச்சிருக்காங்களாம். முதல் கண்டிஷன், தொகுதி பங்கீடு. தமிழகத்துல கூட்டணி வேணும்னா காங்கிரஸ்க்கு அறுபது தொகுதிகள் ஒதுக்கணுமாம். அதுக்காக விருப்பப்பட்ட நூற்று இருபத்தி ஐந்து தொகுதிகள் கொண்ட லிஸ்டையே விஜய் கிட்ட காங்கிரஸ் கொடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இரண்டாவது கண்டிஷன் தான் ஹைலைட். கூட்டணி அமைஞ்சா தமிழ்நாடு மட்டுமில்ல, புதுச்சேரி மற்றும் கேரளாவிலும் விஜய் காங்கிரஸ்க்காக பிரச்சாரம் பண்ண வரணுமாம். இந்த மூன்று மாநில டீல்க்கு ஓகே சொன்னா மட்டும்தான் கூட்டணி உறுதியாகும்னு கராரா சொல்லிட்டாங்களாம். அறுபது சீட்டு, மூன்று மாநில பிரச்சாரம், காங்கிரஸ் போடுற இந்த நிபந்தனைகளுக்கு விஜய் ஓகே சொல்வாரா, இல்ல தனித்து களம் காண்பாரா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.